And அப்புறம் நீங்கள் அடுத்த மீட்டிங் இது நீங்கள் தான் கண்டக்ட் பண்ணுறீங்க. அப்போ அந்த மீட்டிங்லேயும் யாருமே இல்லைங்கன்னா அப்புறம் என்ன சார் இது? எங்கே நம்பிக்கை இல்லை. நான் மீட்டிங் கண்டக்ட் பண்ணுறேன் கண்டக்ட் பண்ணுறேன் Two times you have conducted meeting, but your district level officer was not present. அப்புறம் என்ன பிரயோஜனம் இருக்குது?
தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற விவசாயிகள் குறைதீர் கூட்டத்தில் பங்கேற்காத மாவட்ட வன அலுவலருக்கு ஆட்சியர் ரஞ்சித் சிங் எச்சரிக்கை விடுத்தார். குறைதீர் கூட்டத்தில் மாவட்ட வன அலுவலர் பங்கேற்காததால் தங்களது கோரிக்கைகளுக்கு தீர்வு காண முடிவதில்லை என விவசாயி ஒருவர் புகார் தெரிவித்தார். இதனால் டென்ஷனான மாவட்ட ஆட்சியர் மாதத்தில் ஒருமுறை மட்டுமே நடைபெறும் கூட்டத்தில் பங்கேற்காமல் இருந்தால் எப்படி என கேள்வி எழுப்பினார். கடந்த முறையே மாவட்ட வன அலுவலர் கூட்டத்திற்கு வராத நிலையில் அடுத்த கூட்டத்திற்கு வர வேண்டும் என கூறியதை சுட்டிக்காட்டினார். என்னுடைய மாவட்டத்தில் வேலை செய்யும் போது நான் சொல்லும் வேலைகளை தான் செய்ய வேண்டும் எனவும் இது கடைசி எச்சரிக்கை எனவும் கூட்டத்தில் பங்கேற்ற உதவி வன அலுவலரை எச்சரித்தார்.
So I am not here to listen to your sorry or explanation அந்த மாதிரி இருக்கு. My point is that மாசத்துல ஒரு மீட்டிங் இருக்கு. Why you are not able to come come? And D F O இருக்காங்க. Ideally D F O should attend. D F O லீவ்ல இருக்காங்க அந்த மாதிரி இருக்காங்கன்னா it should be informed to me. Last time also have told you correctly. Today also D F O have not come. Have you informed me? Sir, நான் லீவ்ல இருக்கேன் ஆர் அண்ட் அப்புறம் நீங்க அடுத்த மீட்டிங் இது நீங்க தான் கண்டக்ட் பண்றீங்க. அப்போ அந்த மீட்டிங்லேயும் யாருமே இல்லைங்கன்னா அப்புறம் என்ன சார் இது? எங்க நம்பிக்கை இல்லை. நான் மீட்டிங் கண்டக்ட் பண்றேன் கண்டக்ட் பண்றேன் Two times you have conducted meeting, but your district level officer was not present. அப்புறம் என்ன பிரயோஜனம் இருக்கு? It is the same set you are. அதை அட்லீஸ்ட் பதில் சரியா சொல்றீங்கன்னா அந்த சின்ன குழந்தை மாதிரி சொல்லாதீங்க. வயிறு வலிக்குது, இந்த மாதிரி இருக்கு, அது கூட இருக்குதுன்னா அதே மாதிரி கூட சொன்னான்னா I remember that okay, you have told something which is beyond my என்ன பார்வை. அது எப்படி செக் பண்ணுறது? பட் அட்லீஸ்ட் அது கூட சொல்லிக்கலாம், ஒரே ஒரு பதில் சொல்லிக்கலாம். உங்கள் ஆஃபீஸர் வந்து அது வேற பதில் சொல்கிறாங்க, நீங்கள் வந்து வேற பதில் சொல்கிறீங்க. அடுத்த அங்கே எக்ஸ்பிளேஷனில் கேட்டால் you will give something else. நான் சார் வீட்டில் இங்கே இல்லைங்க, நான் அமெரிக்கா போயிருந்தேன்.